அமுலு, உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். அமுலு, அமுலு, உன் நிலைமை என்னன்னு புரியுது. ஆனால் நீ இந்த மாதிரி யோசிப்பதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. பத்ரகாளி ஆண்டி இந்த மாதிரி சொன்னோன்னே எனக்கு நிஜமாக அவங்க ஏதோ தப்பாக நினச்சிட்டு இப்படி பேசுகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் உன் வாயில இந்த வார்த்தையை கேட்கும்போது தான் எனக்கு அவ்வளோ சங்கடமாக போச்சு. நான் எப்படி என்னோட ஃபீலிங்கை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. உண்மையை சொல்லப்போனால் பூமாரி எப்படியோ அந்த மாதிரி தான் நீயும் எனக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். உங்களை அந்த மாதிரி தப்பான கண்ணோட்டத்தோடு எனக்கு பார்க்கணும்னு தோணவே இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே தனித்தனியாக இருந்து படிச்சிருந்தா கூட அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே கிளாஸ்லேயே தான் இருந்தோம், ஒரே கிளாஸில் தான் படித்தோம், எல்லாமே ஒன்றாவே தான் இருந்தோம். ஸோ என்னால் உங்களை வந்துட்டு வேற்றா இதாக பார்க்க முடியல.
ஏய், அவ முடிவை சொல்லிட்டா, நீ என்ன சொல்ல போற அதை சொல்லு.
பூமாரி, சத்தியமாக எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை, பிளாங்காக இருக்குது. அதுவும் இல்லாமல் அவ்வளோ போய் எப்படின்னு.
ஏய், அவளும் ரொம்ப நல்ல பொண்ணுடா, உனக்கே தெரியும் நான் என்ன சொல்லணுன்றது இருக்கா? ம், உன்னைய நீயா ஒரு ஆளை விரும்பின, அவங்க தான் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் உன்னையே விரும்பி உனக்காகவே இத்தனை நாள் இருந்திருக்கா. இவளை மாதிரி ஒருத்தி உன் வாழ்க்கையில் இருந்தால் லைஃப் சந்தோஷமாக இருக்கும்டா.
அதுக்குன்னு இல்லை
முதல்ல தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எல்லாரும் தப்பாக பேசி தப்பு தப்பாக என்னென்னமோ நடந்துருச்சு. பட் ஆனால் நம்ம அம்மளும் நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவடா. இவ மாதிரி ஒருத்தி உன் லைஃப் பார்ட்னராக கிடைச்சா உன் லைஃபும் சந்தோஷமாக இருக்கும், குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராதுடா. புரிஞ்சுக்கடா.
பூமாரி,
பாரு, நான் சொன்ன நீ கேட்பியா கேட்க மாட்டியா?
நீ சொல்லி நான் எதை தான் கேட்காம இருந்திருக்கேன்.
உனக்கு அந்த பழசை மறக்கிறதுக்கு சில காலங்கள் ஆகும். ஆனால் அதுக்கு மருந்தாக இருக்கணும்னு அம்மளும் நினைக்கிறாடா. இப்படியாப்பட்ட உறவு உனக்கு கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். அவளும் உனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான், அவளோட காதல் புனிதமானதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைச்ச மாதிரி இப்படியெல்லாம் நடந்திருக்கா என்னவோ. ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோடா. எங்கள் அத்தை மாமாவும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீயும் நாலு பேர் மாதிரி சந்தோஷமாக இருக்கணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கலடா. இந்த தடவையாவது அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற மாதிரி இது நடக்கணும்டா, ப்ளீஸ். உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் வரைக்கும் போனாலும் அவள் இன்னமும் உன்னையே தானே நினச்சிட்டு இருக்கா. இப்போ கூட வாடா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
அமுலு, உன் மனசில் இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு அப்போ புரியல. பட் எனக்காக ஒரு பொண்ணு என்னையே நினச்சிட்டு இருப்பாங்கன்னு சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல அமுலு. எனக்குமே உன்னை பிடிச்சிருக்கு அமுலு.
ரொம்ப நன்றி அரவிந்த், நீ என் அன்பை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. நான் நினைச்சேன் நீ என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்னு. ரொம்ப நன்றி அரவிந்த்.
ஏய், அழாத முதல்ல எந்திரி எந்திரி.
நீ இல்லைன்னா இது எதுவுமே நடந்திருக்க பூமாரி. ஏ லூசு, என் ஃப்ரெண்டும் நீயும் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
போனமா வந்தமான்னு இருக்க மாட்டான் இந்த ஆள். தண்ணி வேற வருது, நான் தண்ணியை பிடிப்பனா இல்லை வீட்டில் வேலையை பார்ப்பனா? துணி வேற ஊற வச்சிருக்க, அதை வேற துவைக்கணும். இதை பண்ணுறதா அதை பண்ணுறதா? வர்ற ஆத்திரத்துக்கு எரிச்ச கன்றாவியாக இருக்குது. வரட்டும் வரட்டும். ம் ம் இந்த கிளவி அந்த ஊரை விட்டு வருவனான்னு இருக்காளே, வந்து எழுதி கொடுத்துட்டு போய் அங்கேயே இருந்து தொலைய வேண்டியதானே. யார் வேண்டான்னா வருவனான் இருக்கா வயிற்றுச்சலை கொட்டிக்கணும்னு. ஐயப்பா, நடக்கவே முடியல சாமி, மூச்சு இறக்கிது.
மருமவளே, என்னம்மா தண்ணி எடுக்கிறியா?
ஆ வாங்கத்த, என்ன போயிட்டு ஒரே தான் இருந்துக்கிட்டீங்க, வீடு வாசம் இருக்குன்றதே மறந்துட்டீங்களோ?
அப்படி இல்லைம்மா, விடவே மாட்டேன்ட்டாங்க. தம்பிக்கிட்டேயே கேளு, அவனையே விடலை. அவன் தான் வேலை இருக்கு அது இருக்குதுக்குன்னு சொல்லி வந்துட்டான்.
அவர் தான் வரணும்னு சொன்னார், அப்போ நீங்கள் வரணுன்ற எண்ணம் இல்லாமல் இருந்திருக்கீங்க.
அப்படி இல்லைம்மா, இனி எப்போ போவான் வருவான், அதான் சரின்ட்டு இருந்துட்டு வந்தேன்.
ஆ
சரி சரி, வந்தவங்களுக்கு சீக்கிரம் காப்பி தண்ணி வை, காப்பி தண்ணி வை.
ஆ வச்சுட்டா போச்சு, இந்தா வைக்கிறேன். அத்தை உள்ளே போங்க அத்தை, நான் இந்த காப்பி தண்ணி வைக்கிறேன்.
குடத்தை குடுமா, நான் வேணா தண்ணி பிடிக்கிறேன்.
ஐயையோ, நீங்கள் எதுக்கு அத்தை தண்ணியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு? நான் எதுக்கு இருக்கேன் இந்த வீட்டுக்கு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க உள்ள. யோ, உனக்கு இந்த ஒரு கிளவியை கூட்டிகிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆகுதா? ஆ போனமா வந்தமான்னு இருக்க தெரியாது.
சரி, நானே அதை கூட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு. அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன். உன் ஓட்ட வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இரு. எதையாவது சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கு எங்கிட்டும் ஓடிடும். முதல்ல மாதிரி இல்லடி, நம்ம அடிச்சாலும் பிடிச்சாலும் வீட்டை விட்டு எங்கிட்டும் போறதுக்கு வழி இல்லை. அதனால நம்ம என்ன சொன்னாலும் செஞ்சுக்கிட்டு வீட்டோட கிடக்கும். ஆனா இப்ப அப்படி இல்லை, ஒரு ஊரே இருக்கு. இதுக்கு ஒண்ணுன்னா அங்க துடிச்சிருவாங்க. அங்கிருந்து கிளம்பும் போதே என்ன சொல்றாங்க, நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம், நீ இங்க வா இங்க வான்னு தான் கிடக்குறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை நம்ம நாசுக்காத்தான் இதுகிட்ட காரியம் சாதிக்கணும், இஷ்டத்துக்கு பண்ண முடியாது.
நீங்கள் என்ன கன்றாவியோ வேணா பண்ணுங்க, ஆனால் மாப்பிள்ளையும் பொண்ணும் போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நாளை பின்ன புள்ள வாழா வெட்டியே வீட்டில் வந்து உக்காந்தா அதுக்கப்புறம் நீங்களே பார்த்துக்கங்கன்னு விட்டுருவேன்.
ம் ம் சரி சரி.
தா போங்கண்ணா, அப்படியே போவீங்களே வெறுங்கையா ஆட்டிக்கிட்டு. இந்தாங்க போய் தண்ணி எடுங்க, நான் போய் உள்ள உங்கள் அம்மாவுக்கு காப்பி தண்ணி வைக்கிறேன்.
டேய், உடம்பெல்லாம் அலுப்பா இருக்குடி, வண்டி ஓட்டிக்கிட்டு போய் வந்தது.
ஆமாம், நான் மட்டும் இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தீங்க. உக்காந்துட்டு தானே போயிட்டு வந்த, நடந்தா போனேன். போ போய் தண்ணி எடு. அப்படியே வெறுங்கையில் முளம் போடுறது, நாங்கள் என்ன இழிச்ச வயதானே.
இவன் எந்த நேரத்துல தான் என் மாமனை பத்தானோ தெரியல. சி.
இந்த பிள்ளைங்க ஒரே ஆட்டம்தான். பள்ளிக்கூடம் போகணும் வைக்கணுன்ற எண்ணமே இல்லை. ஒரு புக் எடுத்து படிக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரே ஆட்டம்தான்.
அவங்களையும் எங்கே நீ போகிறாங்க, ஏதாவது விசேஷ நேரத்தில் தான் இங்கிட்ட அங்கிட்ட ஆடிக்கிட்டு இருக்குங்க. விடுங்க, விளையாண்டுட்டு போகட்டும். இந்த வயசில் ஆடாமல் வேறு எந்த வயசில் ஆடப்போகுதுங்க?
அதுக்குன்னு சொல்லலை, ஒரு ஹோம்ஒர்க் எழுதலாம் வைக்கலாம், புக்கே தொட மாட்டேங்குதுங்க. ஆட்டமான ஆட்டம்.
விடுங்க, நீ இருந்துட்டு போகட்டும்.
பரீட்சை வேற இருக்குல்லம்மா அடுத்த வாரத்துல இருந்து. படித்தா தானே பரீட்சையில் பாஸ் ஆக முடியும். இப்படி ஆடிக்கிட்டு இருந்தால் என்னத்தை பண்ண முடியும்?
இப்போ என்ன அந்த பிள்ளைங்கெல்லாம் கலெக்டர் படிப்பா நீ படிச்சிட்டு இருக்குதுங்க? சின்ன பிள்ளைங்க இந்த வயசில் ஃப்ரீயாக படித்தா தான் உண்டு. இந்த அடுத்து பத்தாவது பப்ளிக் அது இதுன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லீவு போடுறது கூட நேரம் இருக்காது. என் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றது கூட நேரம் இருக்காது. படி படி படின்னு அங்கேயும் படிக்க வச்சு இங்கேயும் படிக்க வச்சு பிள்ளைங்க ஸ்ட்ரெஸ் ஆவாங்கல்ல. நீ விடுங்க நீ. இப்போ நம்மளாம் பாருங்கள், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாவது விளையாடுறதுக்கு நேரம் இருக்கா? அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் எனக்கு பெரியம்மா குடும்பம்லாம் உங்களுக்கே தெரியும். நானும் பூ மாதிரியும் இந்த சா பாத்திரம் கழுவுறது இந்த சாணி அள்ளி போடுறதுமே எங்கள் வாழ்க்கை ஓடிருச்சு. எங்களுக்கு தான் அப்படி விளையாடுறதுக்கே கொடுப்பனம் இல்லை. இந்த பிள்ளைங்களாவது நல்லா விளையாண்டு சந்தோஷமாக இருக்கட்டும், விடுங்க நீ.
அது எப்படின்னு தெரியல, அண்ணன் தங்கச்சி மூணு பேரும் ஒரே மாதிரியே பேசுறீங்கப்பா.
என்ன நீ பண்ணுறது? எங்களுக்கு கிடைக்காத சந்தோஷம் எங்கள் பிள்ளைங்களுக்காவது கிடைக்கணும்ல.
அதுவும் சரிதான். உங்களெல்லாம் என்ன திருத்தவா முடியும்? தேவுடா தேவுடா ஏழுமலை தேவுடா. நான் டால முடிச்சிருக்கேன், நீங்க அடுத்து பாடணும். டாடா டி வரிசையில. டாடா டி வரிசையிலையா? டாடால என்ன? ஆ நான் பாடுறேன். டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடப்போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள பிள்ளாடா. அதே டா, நீங்க பாடுங்க. ஐயோ மறுபடியும் டாவா? ஐயோ டால என்ன இருக்கு? ஐயோ டேய் சொல்லுடா, டால என்னடா இருக்கு? டன் டன் ஆ டன் டன் டிகி டிகி டன் டன் ம் டன் டன் டிகி டிகி டன் டன். ஏய் சும்மா மியூசிக் போடக்கூடாது, பாட்டு பாடணும். டன் டன்னு வருதுல்ல, அதுவும் பாட்டு தான் போ. ஏ என்னப்பா இப்படி பண்றீங்க? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, டன் டன் பாட்டு பாடிட்டோம் நாங்க. டடன் டன். சரி அடுத்து நீங்க எதுல முடிச்சிருக்கீங்க? இன்னு இன்னுல பாடணும். இன்னுன்னா நானா நீ வரிசை அப்படித்தானே? ஆமா. ஐயோ நானா நீ வரிசையில நானா நானா வரிசையில பாடணும்.
என்னம்மா என்ன பாட்டு? இந்த பாட்டு தெரியாதா? நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம்ம நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே.
தாத்தா எங்களுக்கு பதிலா பாடிட்டாரு. ஏன் அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. தாத்தா பண்ணதெல்லாம் பாட்டு கிடையாது, நீங்க தான் பாடணும். நீங்க மட்டும் டன் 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 டன்னு பாடுனீங்கல்ல, அதே மாதிரி தான் இதுவும். ஏ ஆமாப்பா.
நம்ம சுபிக்குட்டி எங்கேயுமே போய் இப்படி விளையாண்டதே கிடையாது. புள்ள எப்போ பார்த்தாலும் வீட்டோட கிடப்பா. இங்கே வந்து இருக்கவும் தான் சந்தோஷமா சிரிச்சு பேசி விளையாண்டுக்கிட்டு இருக்கா. பார்க்கவே எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி இருந்தா நம்ம புள்ளையும் நல்லா இருப்பா. எங்க அந்த ராட்சசி விட்டாதானே?
ஆ விளையாண்டது போதும், எல்லாம் எந்திரி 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 வந்து படு, படுக்கையை விரிச்சு வச்சாச்சு. அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தை கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிறோம் அத்தை. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு இப்பயே மணி ஆகி போச்சு. நாளைக்கு பள்ளிக்கூடம் போகணும். இப்படியே லீவ் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். எந்திரி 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 எல்லாம் போய் பாடு.
ஆமா ஆமா, நீங்க அஞ்சு நிமிஷம் விளையாடுற அழகு எனக்கு தெரியாது. மணி ஆயிடுச்சு, எந்திரி முதல்ல எல்லாரும்.
அட விடுமா, கொஞ்ச நேரம் பிள்ளைங்க விளையாடட்டும், அதுக்கப்புறம் வந்து படுக்கட்டும். ஆ?
விளையாடுங்கன்னா ஒரே தான் விளையாண்டுட்டு இருக்கோங்கண்ணே. காலையில எந்திரிக்கவே எந்திரிக்காதுங்க. இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
விடுமா விடு, நம்ம வீட்டில் தானே விளையாடுதுங்க, விளையாண்டுட்டு போட்டோம்.
ஹே சூப்பர் சூப்பர் சூப்பர். அதானே காலையில மட்டும் நீங்கெல்லாம் எந்திரிக்காம இருங்க, அப்புறம் அடிய பாருங்க. பெரியப்பா நீங்க சூப்பர்.
சரிடா சரிடா, விளையாடுங்க விளையாடுங்க.
அத்தை இந்தாங்க அத்தை காப்பி.
ஆ தம்பி கொடுக்கலையா?
இல்லை அத்தை, அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஏங்க புள்ள ஃபோன் பண்ணாலாமே, ஃபோனை எடுக்கலையா நீங்கள்?
ஆ, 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 ஆமா. எப்ப?
ஆமாம், உங்களுக்கு எப்போன்னே தெரியாது. புள்ள தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தாலாம்ல, நீங்கள் வண்டியில் எதுவும் வந்திருப்பீங்க, அத்தான் ஃபோன் எடுக்காமல் இருந்திருப்பீங்கன்னு.
ஆ, ஆ, ஆமா ஆமா ஆமா, வண்டியில வந்துகிட்டு இருக்கும்போது போன் அடிச்சா எனக்கு எப்படி தெரியும்? ஆ, அதுதான் போன் எடுக்காம இருந்திருப்பேன். ஏமா என்னவாமா?
என்னன்னு சொல்லுவேன், எப்படின்னு சொல்லுவேன்? நம்ம புள்ள வாழ்க்கையே இப்படி அந்த சில்லியா கிடக்குங்க.
எம்மாடி மருமவளே, என்னம்மா சொல்ற? என்னாச்சு என் பேத்திக்கு? என்னம்மாச்சு?
அத்தை, மாப்பிள்ளை ஆஃபீஸில் தானே பெரிய உத்தியோக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்களாமா. இப்போ சொந்த தொழில் பண்ணணும், இனிமேல் நான் யார் கீழேயும் போய் வேலை செய்ய மாட்டேன், வைக்க மாட்டேன். அதுவும் இல்லாமல் என் அப்பா அம்மா என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க வேலையிலன்னு. அவங்க முன்னாடி நான் சொந்த தொழிலில் சொந்த காலில் தான் நிற்கணும், அதனால அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பிள்ளைகிட்ட பேசினாராம். புள்ள இருந்துட்டு அவர் சொந்த தொழில் பண்ணணுன்றாருமா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு புலம்புறா. எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியல. நல்லா வேலைக்கு போகிறாரு மாப்பிள்ளைன்னு சொல்லி தான் கட்டி வச்சோம். இப்போ இப்படி சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது? நம்மளே இருக்கிற நகை நட்டெல்லாம் போட்டு தான் கட்டி வச்சோம், கடன் உடனே வாங்கி. இப்படி இந்த நேரத்தில் காசு கேட்டால் நம்ம எங்கே போகிறது சொல்லுங்க பார்ப்போம்.
ஏடி, அவங்க என்ன நம்மள பைத்தியக்காரங்க நினைச்சிட்டு இருக்காங்களா? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அது வேணும் இது வேணும்னு கேட்டாங்க, சரின்னு கேட்டதெல்லாம் கொடுத்தோம். இப்ப மறுபடியும் இந்த மாதிரி நான் காசு கொடுன்னா நம்ம எங்க போறது? எவ்வளவு கேக்குறாங்க?
சொந்த தொழில் பண்ணுறதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கேட்குறாருங்க.
ஆத்தாடி பத்து லட்சமா? என்னம்மா இது? இவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்கே போகிறது?
எனக்கு அதை கேட்டதுலேருந்தே உடம்பு வெட வெடன்னு ஆடி மயக்க வர மாதிரி ஆகி இன்ன வரைக்கும் பச்சை தண்ணி பல்லில் படலை. இதை ஏன் நினச்சிக்கிட்டே உக்காந்துருந்தேன். உங்ககிட்ட சொல்லணும்னு பார்த்தா நீங்களும் போயிட்டு வரவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியாமல் கிடக்குது.
சரி, கல்யாணத்துக்கு தான் கேட்கும் போதெல்லாம் கொடுத்தோம். இப்ப மறுபடியும் எல்லாம் கேட்கும் போதெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு தடவை கொடுத்தா மறுபடியும் அதே தான் பழக்கமாகும். என்னால பத்து ரூபா கூட தர முடியாதுன்னு சொல்லிடு. இனிமே புள்ள அங்க வாழ்ந்தா வாழட்டும், இல்லைன்னா வாழ வெட்டி இங்க வந்து இருக்கட்டும். கஞ்சோ கூழோ நம்ம குடிக்கிறதுல ஒரு இது ஊத்தி விட்டு போவோம். சும்மா போய் காசு காசு காசுன்னு. ஏன்னா காசுன்னா அடிச்சா வச்சு கிடக்குது, இல்ல மரம் எது காய்ச்சி கிடக்குதா கேட்டோன்னே பறிச்சு பறிச்சு கொடுக்கறதுக்கு? என்கிட்ட பத்து காசு கூட இல்லைன்னு உன் பிள்ளைகிட்ட சொல்லிடு. அப்படி வாழ வெட்டியா அனுப்புவாங்கன்னா வர சொல்லு, இங்க வந்து இருக்கட்டும். அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும்.
உன் பிள்ளைக்கு தெரிய வேணாம், உன் பிள்ளைக்கு தெரிய வேணாம், அறிவு வேணாம். அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நம்ம இந்த நம்மளை கட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு தெரிய வேண்டாம். காசு காசுன்னா எங்க போறது, எங்க போறதுன்னு கேக்குறேன்.
என்னங்க அவ்வளோ தூரம் காசு செலவு பண்ணி கட்டி கொடுத்து புள்ள வாழ வெட்டியாக வந்தா அது நமக்கு எவ்வளோ அசிங்கம் இல்லையா?
அதுக்குன்னு ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா பத்து லட்சம் ரூபாய் எங்க போறது? ம் ஒழுங்கு மரியாதையா இருக்க சொல்லு, வேற மாதிரி ஆயிடும் சொல்லிட்டேன். இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல, போய் செத்துறலாம் போல இருக்குது. காசு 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 காசுன்னு.
இப்படி கோவப்பட்டுட்டு போறாரு பாத்தீங்களா அத்தை? அம்புட்டு செலவு பண்ணி பிள்ளைய கட்டி கொடுத்து இப்படி பண்றாரு பாருங்க. நம்ம பிள்ளைக்காக நம்ம தானே அங்கே இங்கேயும் கடன்பட்டாவது பண்ணணும். வேற யாரு? அடுத்த பிள்ளையா? நம்ம பிள்ளை இல்லையா?
ஏம்மா என்னதான் இருந்தாலும் ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா நினச்சோன்னே எடுத்து கொடுக்குறதுக்கு பத்து லட்சம் ரூபா இல்லைம்மா. எங்கே போகிறது அவ்வளோ பணத்துக்கு? இந்த காலத்தில் ஒரு ரூபா கடன் வாங்கினாலே அதுக்கு ஊருப்பட்ட வட்டி போடுறாங்க. இதில் பத்து லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி கொடுத்து அதுக்கு நம்ம காலம் முழுக்க தண்டம் கட்ட முடியுமாம்மா?
கிளடி அந்த இடம் இருக்கே, அதை விற்று கொடுக்கலான்னு வாயில வருதான் பாரு. இவளெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சிருக்கேன் பாரு, என்ன சொல்லணும். சரியத்த, காப்பி ஆறிற போது நீங்க குடிங்க. என் புள்ள வாழ்க்கை தானே, அது போனா போயிட்டு போகுது. அந்த மனுஷன் சொல்ற மாதிரி வாழை வெட்டியை இங்கேயே வந்து உக்காரட்டும். அதுக்கு மேலே வேற என்ன பண்ண முடியும்? வாழ்கிற வரைக்கும் வாழட்டும், இல்லையா எதையோ குடிச்சிட்டு போய் சாவட்டும். அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். இவ்வளோ தூரம் பேசுறேனே, கல் மாதிரி உக்காந்துருக்காள் தவிர கரையிறாளா? எல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. இதை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருக்காரு பாரு, அந்த மனுஷனை சொல்லணும். இடத்த மட்டும் எழுதி கொடுக்காம இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்குது இந்த கிழவிக்கு.
பெற்றவங்க பண்ணுற பாவம் பிள்ளைங்களை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்பா எனக்கு பண்ணின பாவம் இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து சுற்றி அடிக்குது. ஐயோ ஆண்டவனே, சங்கட்டமாக இருக்குது. நம்ம ஏதாவது வச்சுருந்தா கொடுக்கலாம், நம்மக்கிட்ட என்னத்தை இருக்குது கொடுக்கறதுக்கு?
வா மச்சி, வந்து உட்காரு வா. பாத்தீங்களா மக்களே, இதுங்களுக்கு வந்த வாழ்வை ரெண்டும் பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி இருந்துச்சுங்க. இன்னைக்கு பார் என்னம்மா இருக்குதுங்கன்னு. இதுங்களுக்கு கண்ணுக்கு கண்ணாடி ஒண்ணுதான் குறைச்சல். கால் மேல கால் போட்டிருக்க போச பாத்தியா? இப்போ எனக்கு ஒரு ஆத்திரத்துக்கு. ஐயா அம்மா, ஐயோ விட்டுடா விட்டுடா விட்டுடா, ஆத்தே ஜாலி முடிஞ்சதுடாடே. ஐயா ஐயா ஐயா. டேய் உங்ககிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன், வந்து உட்காரு. ஆ சொல்லுங்க சார். டேய் என்னடா சாரு மோருன்னு ஃப்ரெண்டுடா நீ, மச்சான் கூப்பிடுறா. எதுக்குப்பா ஆபீஸ்ல வச்சு உன்னைய மச்சின்னு கூப்பிட்டதுக்கு நீ அந்த கிளி கிழிச்ச வேலை செய்யறவங்க முன்னாடி? எதுக்கு நான் சாருனே கூப்பிடுறேன். இவரு ஆபீஸ்ல நீ என்னை சாருன்னு கூப்பிடாம நீ பாட்டுக்கு மச்சி வாடா போடான்னு பேசுனானா ஆபீஸ்ல உள்ள ஸ்டாஃப்ஸ் என்ன மதிப்பாங்களா சொல்லு பாப்போம். ம்.
மதிக்க மாட்டாங்கல்ல, என்னடா இவனே இப்படி பேசுறான் நம்மளும் அப்படியே பேசுவான் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதனால தான்டா அவங்க முன்னாடி வந்துட்டு நீ உன்னைய வந்து சார்னு கூப்பிடு அப்படின்னு. மற்றபடி நீ நானும் என் ஃப்ரெண்டுடா, நீ என் மச்சான்டா, என் தோஸ்துடா. இப்படி இருக்கும்போது நீ என்ன போய் ஆ தப்பா நினைச்சிட்டியாடா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும் மச்சி நீ என்னை தப்பா நினைச்சிருப்பேன்னு. அதனாலதான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உனக்கு விருந்து வைப்போன்னு சொல்லி உன்னை இவ்வளவும் பண்றேன். இவன் நல்லவனா இல்லை கெட்டவனா நம்பவே முடியலையே. என்ன மச்சி, இவன் நல்லவனா கெட்டவனான்னு யோசிக்கிறியோ? சேச்சா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது மச்சி. நான் நல்லவன்டா, ஒரு அப்பாவிடா, நான் ஜென்டில்மேன்டா. எனக்கு வந்து இந்த மாதிரி நடிக்கிறதெல்லாம் வராது மச்சி. எனக்கு உன்னை இப்படி பேசிட்டோன்னு சொல்லி நான் வந்து வீட்டில் சொன்னேன் லைலா கிட்ட. லைலா வந்துட்டு எதுக்கு அண்ணன் அப்படி பேசுனீங்க அப்படி எப்படின்னு என்னை செம்ம காட்டு காட்டிட்டா. இது புயல் அடிக்கிற நேரத்தில் பொறிக்கடலை எவ்வளோ திம்பான், அவன்கிட்ட போய் சொல்லு, இந்த மொகரக்கட்டை இப்படி சொன்னுச்சான், இதை நான் நம்பணுமா? ஐயோ, நல்ல நாளே ஏற்றி விட்டுட்டு வேலை பார்க்கும். இது வந்து சொல்கிற ஆனா இவன் சொல்கிறானா. ம், என்னென்ன கொடுமை பாருங்க. மச்சி, நீ என்னை தப்பாக யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது மச்சி. ஆனால் நீ என்னை எப்படி நினைக்கிறியோ தெரியல, ஆனால் நான் உன்னை வந்து என் உயிர் தோழனாக தான் நினைக்கிறேன். கொஞ்சம் விட்டா என் உயிரையே குடிச்சு விடுவ, நான் உயிர் உனக்கு தோழனா? ரைட்டு, மன்னிச்சிரு மச்சி. வேலை செய்யறவன் முன்னாடி உன்னை அப்படி பேசுனது தப்பு தான். இருக்கட்டும் மச்சி, உன்னோட ஆஃபீஸு நீ காசு போடுறவன், நான் என்ன அந்த காசு போடுறவனா என்ன? என்ன ஆஃபீஸ் டைமில் உன் ச உன் காசு செலவு பண்ணி எல்லாத்துக்கும் கூலி கொடுக்குற, அந்த காசு வந்து செலவு தண்டமாக போகக்கூடாதுன்னு நான் அப்படி சொன்னேன். மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாது. புரியுது மச்சி, புரியுதுடா. சாரி மச்சி. சரி சரி, ஆ ஓகே மச்சி. நானும் கல்யாணம் ஆனதுலேருந்து ஹனிமூன் போகலான்னு பிளான் பண்ணி பிளான் பண்ணி போவே முடியல. ஓஹோ, இப்போதான் ஐயாவோட வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறுது. ஏதோ காரியத்துக்கு தான் கூப்பிட்ருக்கான். என்னப்பா, கார் எதுவும் ரெடி பண்ணணுமா இல்லை வேற எதுவும் பண்ணணுமா? அப்பெல்லாம் இல்லை மச்சி, காரெல்லாம் நீ தனியாக ரெடி பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லை. அதெல்லாம் ஏசி கார் நானே புக் பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற என்னப்பா பண்ணணும்? மச்சி, நான் ஹனிமூன் போயிட்டு வரத்துக்கு ஒரு ஒன் வீக் ஆகும். ஒன் வீக்காப்பா? ஒன் வீக்குக்கு என்னப்பா பண்ற? ஒரு ரெண்டு நாள் பத்தாதா? ரெண்டு நாள் எப்படி மச்சி? கல்யாணம் ஆகி இத்தனை மாதம் கழிச்சு இன்னைக்கு இப்போ தான் நாங்கள் வெளியே போகிறோம். அதுவும் இத்தனை நாளாக வந்து பிஸ்னஸ்ஸு ஒர்க்கு அது இதுன்னு அப்படியே நேரம் சரியா போச்சு. என் செல்லா குட்டி, என் புஜ்ஜு குட்டி, என் லைலு குட்டியும் வந்து என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறா. அதான் சரி இந்த ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்னு தான். ஓஹோ, சரி சரி சரி. நாளைக்கு போனேன்னா எப்படியும் ஒன் வீக் கழிச்சு தான் நான் வருவேன். அப்படியா மச்சி? சரி மச்சி. நான் வேற யாரை நம்பி எதையும் விட்டுட்டு போல, உன்னை நம்பி தான் விட்டுட்டு போறேன். நீ தான் பத்திரமா எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அதுவும் இல்லாம இப்பதான் நம்ம பிசினஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொருத்தரும் நம்ம கிட்ட வராங்க.
ம் நீ தான் கணக்கு வழக்கு பார்த்து எல்லாம் சரியா வச்சுக்கணும். அதானே பார்த்தேன், என்னடா சுண்டல் சொற்றோட தெரியுதேன்னு. இப்போதானே காரியாகாம இவங்க வீட்டிலலாம் ஜோறு போடுவாங்க. ம் சரியான காரியக்காரன்.
வரவு செலவெல்லாம் வாங்கி பத்திரமா வச்சுக்கோ. அதுவும் இல்லாம நம்மளை நம்பி கொடுக்குறாங்க, அதை நம்ம ரெட்டிப்பா பெருக்கணும் வைக்கணும். அதனால நீ தான் எல்லாம் இருந்து பார்க்கணும்.
ம் சரி மச்சி.
அப்புறம் அங்கங்க சிசிடிவி கேமராலாம் பொருத்தி இருக்கோம். அந்த கேமராவில் இருந்துட்டு நான் மானிட்டர் பண்ணிட்டே தான் இருப்பேன். சரியா? உனக்கு ஏதாவது டவுட்னா கூட எனக்கு ஃபோன் பண்ணி கேளு, நான் அதை கிளியர் பண்றேன். ஓகேவா?
ம் இதுக்கு நான் சொல்லி கொடுத்தேன், இன்னைக்கு எனக்கு டவுட்டு இவர் கிளியர் பண்ணுறாரா? மோனே நீ வெளியூர் போயிட்டு வாடி, அதுக்கப்புறம் உன்னை கிளியராக வாஷ் அவுட் பண்ணிடுறேன்.
மச்சி, இந்த உலகத்திலேயே என் லைலுக்கு அப்புறம் நான் முழுமையா நம்புறதுன்னா உன்னை மட்டும்தான்டா. நீ தான்டா எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்கணும். மச்சி, நீ வெளியூர் மட்டும் போயிட்டு வா மச்சி. அதுக்கப்புறம் பாரு நீ என்னை எப்படி பாத்துக்கிறது. அதுக்கப்புறம் இந்த ஊரே உன்னை எப்படி பார்க்க போகுதுன்னு மட்டும் பாரு. என்ன சொல்ற?
எல்லார்கிட்டையும் பணத்தை வசூல் பண்ணி உன்னைய அந்த பணத்தை ஒன்றில் போட்டு ரெண்டாக்கி மூணாக்கி நாலாக்கி உன்னைய பாரு எப்படி ஆக்க போறேன்னு. தெரு கோடியில இருக்க நீ இனி கோடீஸ்வரனா கோடியில பொறல போற.
இந்த மாதிரி நட்பு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா. நீ என் சாதா மச்சான் கிடையாதுடா, தெய்வ மச்சான்.
தெய்வ மச்சான் கிடையாதுடா. என்னைய நீங்க அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு ஆப்படிக்க போற பெரிய ஆப்புக்கார மச்சான்டா.